தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களின் எண்ணிக்கை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அதிகரித்திருப்பதாக சட்டப்பேரவையில் தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக தற்போது காவல்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி பார்த்தோம் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூவாயிரத்தி எண்பத்தி நான்காக இருந்த குற்றங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்றாக அதிகரித்திருக்கிறது. அதே போன்ற பாலியல் பலாத்காரமும் அதிகரித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நானூத்தி ஆறாக இருந்த அந்த பாலியல் பலாத்கார குற்றங்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நானூத்தி எழுபத்தி ஒன்றாக அதிகரிக்கப்பட்டிருப்பதாக தற்போது கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பார்த்தோம் என்றால் போக்சோ வழக்குகள் உள்ளிட்டவை குறித்தும் கொள்கை விளக்க குறிப்பில் அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி போக்சோ வழக்குகளின் எண்ணிக்கையும் தற்போது அதிகரித்திருக்கிறது. தமிழகத்தில் பதிவு செய்யப்பட்ட போக்சோ வழக்குகளின் எண்ணிக்கையும் அதிகரித்திருப்பதாக காவல்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்றாக இருந்த போக்சோ வழக்குகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு கொலைகள் நடங் கொலைகள் நடந்துள்ளதாக கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் போக்சோ வழக்குகள் மற்றும் பெண்களுக்கான குற்றங்களின் எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதாக காவல்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி நந்தினி.